ஏ ராஜி, ராஜி, என்னடி இவ்வளோ நேரம் பண்ற? அப்பாவே கிளம்பி வந்து உட்காந்துட்டாரு, வாடி சீக்கிரம்.
அப்பா வாங்கப்பா, டைம் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு, வாங்க போலாம். அப்பா அதுவும் இல்லாம அம்மா இல்லாட்டி அப்பா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு இன்னைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு வந்துடணுமாப்பா. அப்பா நீங்க வரீங்களா இல்ல அம்மாவே வரட்டுமாப்பா?
அம்மா நீ போறியா இல்லை நானே போட்டுமா?
இங்க உங்க விருப்பங்க, நீங்களே வேணா போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, நானே போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா இருங்கப்பா, பேக் எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, போய் பா பாப்பா விட்டு வரேன்.
ம் சரிங்க, போயிட்டு வாங்க. அம்மா பாய்மா. அம்மா பாய். ம் பாய் டா பாய்.
சரி பாய்மா, இந்த பேக் பிடி, சாயந்தரம் அப்பா வந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
அப்பா நான் அழுகாம தானேப்பா இருக்கேன், என்ன சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போங்கப்பா, சரிங்களா? எனக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குல்ல, அம்மா இல்லாட்டி நீங்க வந்து என்ன சீக்கிரமா பார்த்துட்டு மேம்கிட்ட பேசிட்டு கூட்டிட்டு போயிருங்கப்பா, எனக்கு அழுகலையா வருதுப்பா.
சரி அப்பா சா சாயங்காலம் உன்னைய பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்து சீக்கிரமாக கூட்டிட்டு போயிடுறேன். பெல் அடிக்க போகுது பாப்பா, வச்சுட்டாங்க போ, கிளாஸ்க்கு போ.
ஆ சரிப்பா, பாய்ப்பா.
நான் வந்தனால இனியாவது சரியா போச்சு. பாப்பா அழுகாம போ, அழுது போனாலும் விட்டுட்டேன். அவ வந்திருந்தானா பிள்ளையனையே அடிச்சு கொன்றுப்பா. சரி அவர்கிட்ட சொல்ல வேணாம், தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டா இன்னும் அழுகிற மாதிரி வச்சிருக்கீங்களா நீங்க அப்படின்னு போட்டு பாப்பாவை தான் திட்டுவா. சரி போயிட்டு வருவோம்.
Good morning student. Good morning ma'am. Okay student, present ஆப்சென்ட்னு மட்டும் சொல்லிருங்க, அட்டெண்டன்ஸ் போடுறேன். ராஜி ஆ பிரசன்ட் தானே? அடுத்து லில்லி ஆ பிரசன்டா? ஆ சரி. Ramya present ma'am. Kani present ma'am. Raja absent ma'am. சரி நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா இருக்கீங்களா? சரி ராஜி, நீ அவ பக்கத்துல போய் உட்காரு போ. நீ தனியா உட்காந்துருக்கல, அவளும் தனியா உட்காந்துருக்கா. இன்னைக்கு மட்டும்தான் சரிங்களா, பேசிட்டே இருக்க கூடாது. ம் ஓகே மேம். ஆ பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வர சொன்னீங்களா? Yes ma'am. சரி சரி, கால் காலும் கத்தாதீங்க. ஏய் ஏண்டி உம்மன் இருக்க? ஒன்றும் இல்லடி, எனக்கு பயமா இருக்கு. பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வேற வராங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சேட்டை பண்ணிட்டே இருப்போம். அதெல்லாம் எங்க அப்பாட்ட சொல்லிடுவாங்க, நான் ஒன்றும் பயமா இருக்குடி. நீ பாத்துக்கலாம்டி, விட்ரி. சரிடி, நீ அதுக்கு போய் அழுதுட்டு இருப்ப, அதெல்லாம் பாத்துக்கலாம்டி. நானே இப்போ சிரிச்சிட்டு இருக்கேன். அந்த முட்டை கண்ணை பார்த்துட்டே இருக்கான் பாரு நம்மளையே. டேய் உனக்கு என்ன திமிரா? அடி அதான் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்லடி சேர்ந்து சந்தோஷமா இன்னைக்கு மட்டும் பேசுவோம்டி. ஆ ஓகேடி, ஸ்மைல் பண்ணிடி. இப்பதான் சிரிச்ச முகமா அழகா இருக்குடி. ஏய் அப்பையில இருந்து என்ன குசு குசுன்னு காதுல பேசிட்டு இருக்கீங்க? சைலன்ஸ். Sorry ma'am. எங்க பாருடி, ஏ அவ கனிய பாருடி, அமைதியா அப்படியே உம்முன்னு இருக்கா. அவ நம்ம கூட சேர்ந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணுவாளே, இப்போ அப்படியே உம்முன்னு இருக்கா. பேரண்ட்ஸ் மீட்டிங்னால எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க, உம்முன்னு அமைதியா இருக்க மாதிரி. இங்க பாருடி அந்த முட்டை கண்ணனை, ஏ அந்த சோடா பட்டான பாருடி, அவன் நல்லா கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருக்கேன் பாருடி. அது மட்டும்தான், என்ன இருந்தாலும் நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காண்டி.
அவன் எப்பயும் அப்படிதான்டி. Silence Raji, get out. I say get out. Sorry ma'am. நேரம் மதியம் மூன்று மணி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. பேரண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. மணி வேற மூணு மணி ஆயிருச்சுடி. எங்க அப்பா மூணு மணி இல்லாட்டி மூணு பத்துக்கெல்லாம் கரெக்டா வந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்கடி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. அடியே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நான் வேற காலையில என்னன்னு தெரியாம பயந்து அழுதுட்டேன்டி. எங்க அப்பாலாம் சீக்கிரமா வந்து மூணு மணிக்கெல்லாம் மேம்கிட்ட பேசிட்டு கூட்டிட்டு போறேன்னாங்கடி. எங்க அம்மாவுக்கு எப்படி இருந்தாலும் பேரண்ட்ஸ் மீட்டிங்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போலடி. எங்க அம்மா கேட்டாங்க. காலையில எங்க அம்மாட்ட சொல்லிட்டேனே, எங்க அப்பா தான் வராரு. எப்படி இருந்தாலும் எங்க அப்பா அடிப்பார்லன்னு. என்ன மார்க்குன்னு சொல்ல போறாங்கன்னு தெரியலடி. ரொம்ப பயமா இருக்குடி. ஆமாடி, எனக்கும் கொஞ்சம் வயித்து கலக்குதுடி. ரொம்ப பயமா இருக்குடி. அவங்க எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறத மேம் பார்த்துட்டே இருக்காங்கடி. ஏ ராஜி, உங்க அப்பா வந்துட்டாருடி. ஐயோ, அப்பா வந்துட்டாரா? ஐயோ ராஜி கம். உங்க அப்பா வந்துருக்காங்களே, என்ன ரெஸ்பான்ஸே பேச மாட்டீங்க? ரெண்டு பேரும் அப்ப இருந்து குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க. உங்க அப்பாட்ட சொல்லவா எல்லாத்தையும்? ஐயோ மேம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க போலடி. நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க ரெஸ்பான்ஸே கொடுக்க மாட்டேன். அங்க என்ன பேச்சு? Sorry ma'am.
என்ன மேம் கிளாஸ்ல எப்படி இருக்கா? நல்லா படிக்கிறாளா? சேட்டை எதுவும் பண்றது இல்லையே?
இங்க பாரு, உங்க அப்பா உன் மேல எம்புட்டு நம்பிக்கையா இருக்காருன்னு பாரு. நீ இவருக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா? சார், இவதான் ரொம்ப கிளாஸ்லயே சுட்டியா இருக்கான். இவனும் லில்லியும் தான் ரொம்ப கச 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 கசன்னு பேசிட்டே இருக்காங்க பாடம் நடத்துற பூரா. இப்ப கூட பக்கத்துல ஒரு தாட்டி லீவ் போட்டாங்கன்னு ஒரு தடவை உட்கார வச்சேன். அதுக்குள்ளேயும் பாடம் நடத்துறதுல இருந்து கச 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 கசன்னு பேசிட்டு இருக்காங்க.
பாப்பா என்ன பேர் வாங்கியிருக்க? இரு அம்மாட்ட சொல்றேன்.
அப்பா பாப்பா ப்ளீஸ்ப்பா, அம்மாட்ட மட்டும் சொல்லிடாதீங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா.
அப்புறம் என்ன பாப்பா பேர் வாங்கி வச்சிருக்க? நீ தான் கிளாஸ்லயே ரொம்ப சேட்டை பண்றியாம்ல. அம்மாட்ட இரு, உனக்கு சொல்லி தரேன். வேற என்ன மேம் இவ சேட்டை பண்ணா? இருங்க, அவளுக்கு சேட்டை பண்ணாத அளவுக்கு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க.
படிக்க சொன்னா படிக்கவே மாட்டா சார். அடுத்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு வர சொல்றேன், அங்க வந்து ஹோம்ஒர்க் எழுதுறாளா இல்லையா?
இல்லையே, நீங்க ஹோம்ஒர்க் கொடுக்க மாட்டீங்களா தான் சொல்லுவா. இப்ப போய் சொல்லிருக்கியா? இரு, வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன்.
அப்பா. அடுத்து அவ ஹோம்ஒர்க் எழுதாம இருந்தா பரவாயில்ல, ஹோம்ஒர்க் எழுதாத கம்ப்ளீட் பண்ணாத நோட்டை வந்து அப்படியே எடுத்து டேபிள முன்னாடி வச்சா எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அடிச்சதுக்கு வந்து அடிச்சுட்டா அடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருப்பாளே.
ஆமா, சொல்லல, கையில என்னமோ ஒரு செவந்து இருந்துச்சு, அதான் என்னன்னு கேட்டேன். என்னமோ விளையாடும் போது கீழே விழுந்துட்டேன்னு போய் சொல்லியிருக்க நீ. இருக்கு உனக்கு, வீட்டுக்கு வா வச்சுக்கிறேன்.
மேம் சொல்றதை கேட்கணுமா இல்லையா? நான் விளையாட சொல்றேன், விளையாடணும்னா பேசாம அவளும் லில்லியும் சேர்ந்து கூட விளையாடட்டும், அதை விடுங்க. இல்ல எல்லாரும் சேர்ந்து கூட விளையாடட்டும், அதை கூட விடுங்களேன். எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி விடுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து என்ன என்னன்னு கேட்குறாங்க. இப்போ அவங்ககிட்ட சொல் சொன்னா வேணாம் வேணாம் இந்த இனிமே பண்ண மாட்டேன் இனிமே பண்ண மாட்டேன்னு ஓயாம சொல்லிட்டே இருக்கா. ஆனா கேட்கவே மாட்றா. அதை கூட விடுங்க. எக்ஸாம் மார்க் தான் சொல்லணும்னு நினச்சேன், இவ ரொம்ப சேட்டை பண்ணா அது முதல்ல சொல்லிடலாம்னு நினச்சேன். சரி எக்ஸாம் மார்க் கேளுங்க. தமிழ்ல ஒம்பது மார்க் தான் வாங்கியிருக்கா. அது இங்கிலீஷ்ல ஜீரோ மார்க் வாங்கியிருக்கா. அதுவும் மேத்ஸ்ல அதுவும் ஜீரோ தான். சயின்ஸ்ல வந்து ஒரு மார்க்கு, சோசியல்ல முட்டை, எல்லாத்துலயும் இப்படி ஃபெயில் ஆயிருக்கா. என்ன செய்யறது? எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கா. டிசி வாங்கிட்டு போலாமா அப்படின்னு கேட்டா அப்ப மட்டும் வேணாம் வேணாம்னு அடிக்கிறா. அப்புறம் என்னன்னா சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடுறா. நீங்க தான் கொஞ்சம் பாத்துக்கணும், வீட்டுல ரொம்ப சேட்டை பண்றா.
ஓ அப்படியா மேம், இருக்குங்க உனக்கு. வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா. எல்லாத்துலயும் முட்டை எடுத்து வச்சிருக்க. அம்மாட்ட மட்டும் சொல்றேன். சரி பாவம் பாப்பா அழுதுச்சு, நான் சொல்ல வேணான்னு பார்த்தா இங்க கிளாஸ்ல ஓவரா ஆட்டம் போடுறியா? இரு அம்மாட்ட சொல்றேன். மேம் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இனிமே அவ சேட்டை பண்ணானா உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, அவங்க வந்து பாத்துக்குவாங்க. இல்லாட்டி அவங்க அம்மா கூட எடுக்கலாட்டி நீங்களே அடிச்சிருங்க மேம். நான் இப்ப சொல்லிட்டேன், அப்பாவே நானே சொல்றேன். இப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, மகளை அடிங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனா என் மகளை படிக்க மட்டும் வச்சிருங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க. அவ திரும்பியும் எக்ஸாம் எழுதணும். அதுக்கு பேப்பர் மட்டும் நான் வாட்ஸ்அப்பில் எழு எடுத்து அனுப்பி விடுறேன். அதை பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துட்டு வாங்க. மண்டே வந்து இவ வந்து பேப்பரோட வர சொல்லுங்க. நல்லா படிச்சிருக்கணும்னு சொல்லுங்க, சரிங்களா? எப்படியாவது படிக்க வச்சிருங்க தமிழ் எக்ஸாமுக்கு. அடுத்து இங்கிலீஷ் மேக்ஸ்ன்னு வச்சிடலாம், சரிங்களா? நல்லா தரவாக படிக்க விடுங்க. அடுத்து choose the question answer, choose அந்த மாதிரி இதெல்லாம் படிக்க வச்சிருங்க, சரிங்களா? அது படித்தாலே போதும்.
ம் ஓகே மேம், போயிடுறேன்.
ஆ என்னங்க வந்துட்டீங்களா? பாப்பா என்ன சேட்டை பண்ணாம இருந்தாளா? நல்லா படிக்கிறாளா? என்ன கேட்டீங்களா?
ம் படிச்சாலாம் படிச்சா.
என்னங்க கோவமா பேசுறீங்க? என்ன எதுவும் சேட்டை கீட்டை பண்ணாலோ அந்த கோவமா பேசுறீங்களோ?
சேட்டை பண்ணாளா? இவ தான் கிளாஸுக்கே ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்காங்களாம். அவ கல் அவங்க மேமு கழுவி கழுவி ஊத்துறாங்க தெரியுமா? எனக்கு அப்படியே அந்த இடத்துலயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்படி அசிங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்கணும் போல இருந்துச்சு. சரி கிளாஸ் கிளாஸ்ன்னு விட்டு வச்சா தேர்ட் ஸ்டாண்டர்ட் தானேன்னு பார்த்தா இங்க வந்து நிறுத்திட்டா. அது விடு, அதை கூட சேட்டை பண்ணா பார்த்து சமாளிச்சுக்கலாம். இவ எக்ஸாம்ல ஜீரோ மார்க்கு, சோசியல்ல ஒரு மார்க்கு, தமிழ்ல ஜீரோ மார்க்கு. இப்படி எடுத்து வச்சிருந்தானா அந்த மேம் என்ன செய்ய முடியும்? கொஞ்சமாவது மார்க் எடுத்துக்கலாம்ல. இந்த லில்லின்னு ஒரு பாப்பா இருக்காமே,
ஆமாங்க, லில்லின்னு ஒரு பொண்ணு இருக்கா. ஆ, அவ கூட என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவாளே.
ஆ, அந்த பொண்ணு.
ஆமாங்க, அவ கூட என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவா.
அந்த பொண்ணு இவளும் பேசிட்டே இருக்காங்களாம். பேசுற நாள் பாடம் நடத்துறப்ப கவனிக்கவே மாட்றாங்களாம். ஆனா அந்த பிள்ளை கூட கொஞ்சம் க கம்மி மார்க் எடுத்திருந்தாலும் ஆனா பாஸ் ஆயிட்டா. ஆனா இந்த பிள்ளை ஒன்றும் வாங்கல, ஜீரோ மார்க். ஒரு மார்க் வச்சு என்ன செய்யும் அந்த மாமு? நான் கூட மேக்ஸ்ல ஹண்ட்ரட் ஆஃப் ஹண்ட்ரடு. இந்த பொண்ணு என்னன்னா ஜீரோ மார்க் வாங்கிட்டு வந்திருக்கு. என்னடி இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, நீ என்னன்னா சிரிச்சிட்டு இருக்க?
என்னது, நீங்க ஹண்ட்ரட் ஆஃப் டு ஹண்ட்ரடா எல்லாத்துலயும்? என்னங்க இப்படி பண்றீங்க? அத்தை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்கங்க. நீங்களும் மேக்ஸ்ல ஃபெயில் ஆங்க. எல்லாம் எனக்கு தெரியும். இப்படி போய் சொல்லி தெரியாது தெரியாது.